சரவணா, ஷண்முகா, சக்திவடி வேலா, சடானனா, மயில் வாகனா, தணிகாச்சலா, அருணகிரி காதலா, செந்தமிழ்ச்சுவை பழுத்த அழகா, குருபரா, கந்தா, குகா, கார்த்திகேயா, குரத்தி மணவாழ முருகா, கும்பிடும் அடியவர் வெந்துயர் களைகின்ற கொற்றவை பெற்ற முருகா, கருதி வரும் யாவினையும் உறுதி பெறவே நல்கும் கருணையம கருணைமயமான தலைவனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வணங்குகின்ற முருக பக்தர்கள் மாநாடு மிக சிறப்பு வாய்ந்த இந்த நிகழ்ச்சியை நம்முடைய பெருமக்கள் தமிழ் முருக பக்தர்கள் யாவரும் ஜூன் இருபத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை, இந்த ஆண்டு ஈராயிரத்தி இருபத்தி ஐந்துல ஜூன் இருபத்தி ரெண்டு மிக சிறப்பான முருக முருக பக்தர்கள் மாநாடு மதுரை மண்ணில் மிக அற்புதமாக நடைபெற இருக்கிறது. மதுரை தான் முதல் படை வீட்டையும் நிறைவான படை வீட்டையும் இருபுறமும் பெற்றிருக்கின்ற அற்புதமான தலம். முருகப்பெருமானுடைய ஆறு படை வீட்டில் முதல் படை வீடு திருப்பரங்குன்றமும், நிறைவாக இருக்கிற ஆறாவது படை வீடு பழமுதிர்ச்சோலையும் இரு மருங்கிலும் இருந்து நடுவில் இருக்கின்ற அற்புதமான தலம் மதுரை. வாங்க, மிக சிறப்பு வாய்ந்த முருக பக்தர்கள் ஒன்று கூடி மிக அருமையாக எங்களுடைய முருகப்பெருமான் புகழை உலகெங்கும் கொண்டு செல்கின்ற முருக பக்தர்கள் உணர்வால் ஒன்றிணைவோம், முருகனுடைய அற்புதமான தமிழால் ஒன்றிணைவோம், முருகப்பெருமானுடைய அற்புதமான அருளால் பதினாறு செல்வங்களும் பெற்று மென்மேலும் இந்த தமிழர்களும் தமிழ் நிலமும் முருக பக்தர்களால் ஒன்றிணையட்டும். ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.